அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் பிள்ளைகள். இன்றைக்கு நாங்க என்னத்தை பார்க்க போறோம்டா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு Batch மாணவர்கள் எப்படி படிக்கிறேன்னு பார்க்க போறோம். நீங்க சில பேர் கேட்டிருந்தீங்க, சார் நாங்க எப்படி படிச்சு கொள்றது, இருபத்தாறு Batch மாணவர்கள் கேட்டிருந்தீங்க, நாங்க எப்படி படிச்சா டாக்டர் இல்லாட்டி இன்ஜினியர் என்ற அட இடத்தை அடைஞ்சு கொள்ளலாம், எங்களுக்கு கெமிஸ்ட்ரி படிக்கிறது கஷ்டமா இருக்குது, இது வரைக்கும் படிச்சு கொண்டு வந்துட்டோம், பட் பெருசா விளங்குதில்லை, கேள்வி செய்ய வரதில்லை என்று கேட்டிருந்தீங்க. அதுக்கான ஒரு சிறிய வீடியோவா இந்த வீடியோவை நான் போட்டுக்கொள்றேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு Batch மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இப்ப பெரும்பாலான மாணவர்கள் இன்னோகானி இன்னோகானி அல்லது ஓகானிக் படிக்கிற மாணவர்களா இருக்கும். தானே, இன்னோகானிக் அல்லது ஓகானிக் படிக்கிற மாணவர்களா இருப்பீங்க. முதலாவது ஃபைனல் பேப்பரை பத்தி நீங்க தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. ஃபைனல் பேப்பர்ன்றது உங்களுக்கு ஜென்ரல் டு ரைட்டா ஜென்ரல் டு எனர்ஜெட்டிக்ஸ் வரை எனர்ஜெட்டிக்ஸ் வரை கிட்டத்தட்ட எவ்வளவு மார்க்ஸுக்கு வரப்போகுது என்றால் இருபத்தி அஞ்சு தசம் அஞ்சு மார்க்ஸ் மேக்சிமம் இந்த அளவு தான் வரும். ஜென்ரல்ல இருந்து எனர்ஜெட்டிக்ஸ் வரைக்கும் இருபத்தஞ்சு தசம் அஞ்சு மார்க்ஸ் வரும். இன்னோகானிக் பதினேழு தசம் அஞ்சு மார்க்ஸுக்கு வரும். ஓகானிக் அண்ணளவா இருபத்தி ரெண்டு தசம் அஞ்சு இல்லாட்டி இருபத்தி மூன்று தசம் அஞ்சு. நான் மேக்சிமமான அளவா போடுறேன், இல்லாட்டி இருபத்தி ரெண்டு தசம் அஞ்சு போடுறேன், இருபத்தி ரெண்டு தசம் அஞ்சு. அப்படி பார்த்தா இன்னோகானிக்கும் ஓகானிக்கும் இருபத்தி மூன்று நாற்பது மார்க்ஸுக்கு வரும். இன்னோகானிக்கும் ஓகானிக்கும் நாற்பது மார்க்ஸுக்கு வரும். அது விட்டு industrial environment industrial and environmental அது உங்களுக்கு எவ்வளவு வரப்போகுதுன்னா அஞ்சு எம்சிக்கு ஒரு எஸ்சி ஏழு தசம் அஞ்சு பன்னெண்டு தசம் அஞ்சு மார்க்ஸுக்கு வரும். அப்ப பாருங்க, நாற்பது இருபத்தஞ்சு தசம் அஞ்சுண்டா இருபத்தி அஞ்சும் பன்னெண்டும் ஆஹ் இருபத்தி ஏழு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை மார்க்ஸ்னா முப்பத்தி எட்டு.
ரைட்டா? அடுத்தது இருக்கிறது பிசிக்கல். பிசிக்கல் இந்த பிசிக்கலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபைனல் பேப்பர்ல மொத்தமா ஃபைனல் பேப்பர் நூத்தி பதினஞ்சு மார்க்ஸுக்கு வரும். சாய்ஸ் எல்லாம் சேர்த்து மொத்தமா உங்களுக்கு ஃபைனல் பேப்பர் நூத்தி பதினஞ்சு மார்க்ஸுக்கு வரும். சாய்ஸ் எல்லாம் சேர்த்து அதுல இருந்து கழிச்சு விட்டா நாற்பதும் முப்பத்தி எட்டு எழுபத்தி எட்டு எழுபத்தி எட்டு நூத்தி பதினஞ்சுல இருந்து கழிச்சிங்க, சரி நூத்தி பதினஞ்சுல இருந்து எழுபத்தி எட்டை கழிச்சு விட்டீங்கன்னா எழுபத்தி எட்டை கழிச்சு விட்டீங்க, இதான் உங்களுக்கான பிசிக்கலுக்கான மார்க்ஸ். எவ்வளவு பெரிய மார்க்ஸ் என்று பாருங்க. நீங்க இப்ப நிக்கிற இடம் இந்த இடம், நீங்க இப்ப நிக்கிற இடம் இந்த இடம். ஓகே அப்படியே இந்த இடத்துல நிக்கிறீங்க. இந்த இடத்துல இருந்து நீங்க இதுக்கு மேல ஏறி கொண்டு போகணுமெண்டா, ரைட்டா? ஒரு பெரிய ஒரு டொப் இடத்துக்கு போகணுமெண்டா நீங்க படிக்க தொடங்க வேண்டிய இடமே இதான். ஏண்டா இது ரெண்டும் சேர்த்து உங்களுக்கு நாற்பது மார்க்ஸ், இன்னோகானிக்கும் ஓகானிக்கும். அப்ப நீங்க இப்பதான் படிக்க போறீங்க ரெண்டா இந்த ஜென்ரல் கேசஸ் கல்குலேஷன் எனர்ஜெட்டிக்ஸ் உங்களோட டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்க படிக்க வேண்டிய இடம் எது? இன்ஓகானிக். இன்ஓகானிக் எப்படி படிக்க போறீங்க? முதலாவது எஸ் பிளாக் படிங்க. எஸ் பிளாக் படிங்க, படிச்சு அதுக்குரிய கொஷின்ஸை செய்யுங்க. ஒரு குட்டி குட்டி துண்டா படிச்சு நீங்க கேள்வி செய்யணும், ஒட்டைக்கணும் கேள்வியை. இப்ப எஸ் பிளாக்ல நீர்ற தாக்கம்னா நீர்ற தாக்கத்தை படிச்சுட்டு அதுக்குரிய கேள்வியெல்லாம் செய்யுங்க. வலியோட தாக்கம்னா வலியோட தாக்கத்தை படிச்சு எல்லா கேள்வியையுமே செய்யுங்க. வெப்ப பிரியேண்டா வெப்ப பிரியை படிச்சு போட்டு அதுக்குரிய கேள்வி. கேள்வி மீன்ஸ் நான் சொல்றது ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு, ரைட்டா? ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு வந்தது. பழைய கல்வி போவேனாம், இன்னோகானிக்ல ஓகானிக்ல பழைய கல்வி போவேனாம், எதுவுமே பழைய கல்வி போவேனாம். புதுசுக்கு வாங்க. ஏன்னா புது பெட்டனே வேறு, புது பெட்டனே வேறு. அதை நான் நிறைய இடத்துல உங்களுக்கு விளங்கப்படுத்தியிருப்பேன், காட்டியும் இருப்பேன், அதை பாருங்க. சரி, எஸ் எஸ் பிளாக்ல கேள்வியை செய்யுங்க, ஒவ்வொன்றா ஒன்றா உடையுங்க. பி பிளாக் வாங்க, பி பிளாக்ல கேள்வி செய்யுங்க. கூட்டம் பதிமூன்று படியுங்க. பதிமூன்று ஃபுல்லா படிச்சுட்டு செய்ய வேணாம், ஒரு சின்ன துண்டு படிச்சாலே அதுல கேள்வி இருக்கும், செய்யுங்க. பதினாலு ஒரு குட்டி துண்டு படிங்க, அதுல கேள்வி இருக்கும், செய்யுங்க. வைரமும் காரியத்தையும் படிச்சீங்கன்னா அதுல கேள்வி இருக்கும், செய்யுங்க. பதினொன்றுக்கு பிறகு நியாயமா இருக்குது.
அங்கால பதினஞ்சாவது கூட்டம் படியுங்க. ஒரு சின்ன சின்ன துண்டா நைட்ரஜன் மட்டும்தான் படிக்க போறீங்க. நைட்ரஜன்ல அமோனியா படிச்சா அதுல கேள்வி, ஹெச்என்ஓ த்ரீ படிச்சா அதுல கேள்வி, கொமனா இருக்கிறதுல கேள்வி, நைதரசன்ற ஒட்சைட்ற கேள்வி, தனித்தனியே கேள்வியை செய்யுங்க. அப்பதான் இங்க இறங்கும் இன்னோகானிக். இல்லாட்டி இன்னோகானிக் தெரியாது தெரியாது தெரியாதுன்னு காலத்தையே கடத்தி போட்டுருவீங்க. இங்க விட்டீங்கேண்டா ஓகானிக்கும் படிக்காம போயிருவீங்க. அடுத்தது யாரு? D block. D block செஞ்சா படிச்சிட்டீங்கன்னா அதுலதான் எல்லா எஸ்ஏ கேள்வியும் இருக்கும். ரெண்டு எஸ்ஏ கேள்வி டி பிளாக்குள்ளால வரும், ஸ்ட்ரக்சர்லையும் சம்மந்தப்படும், எம்சிக்யூலையும் சம்மந்தப்படும். ஸோ கற்றையன்மண் வரி வகுப்பு படிங்க, கேள்வி செய்யுங்க. அன்னையன்மண் வரி வகுப்பு படிங்க, கேள்வி செய்யுங்க. இணை படியுங்க, கேள்வி செய்யுங்க. கேள்வி செஞ்சு செஞ்சு பாடத்தை விளங்கி எடுங்க. பாஸ் பேப்பரே செய்யுங்க. என்ன பாஸ் பேப்பரே செய்யுங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பெஞ்சுக்கு நான் இது வரைக்கும் செகண்ட் டேர்ம் ஃபுல்லா உங்களுக்கு எஃப்டபிள்யூசி கேள்வி செய்து விட்டிருப்பேன் தனியாக பேப்பர் கிளாஸ்ல. இதுக்கு பிறகு நான் எஃப்டபிள்யூசி செய்ய மாட்டேன், பாஸ் பேப்பருக்கே நாங்கள் போவோம்னு சொல்லியிருப்பேன். ஸ்டார்ட்ல உங்களுக்கு கேள்வி நிறைய தேவை. உங்களோட டேர்ம் பேப்பர் செய்யணும், நீங்க கூட மார்க்ஸ் எடுக்கணும்ன்றதுக்காக எஃப்டபிள்யூசி பழகிருப்பேன் பழகிருப்பேன். இதுக்கு பின்னால பாஸ் பேப்பர் பழகணும். உங்களை பாஸ் பேப்பரை பழக்கி எடுத்துட்டா அப்படியே மணி மாதிரி வரணும் பாஸ் பேப்பர். அதுக்கு பிறகு மாடல் பேப்பரை செஞ்சு எல்லாத்தையுமே சீல் பண்ணி விட்டீங்கன்னா ஃபைனல் எக்ஸாம் போய் எழுதுறது தான் ஏ சும்மா வரும். ரைட். அப்ப டி பிளாக்கும் படிச்சிருப்பீங்க, கேள்வி செஞ்சு செஞ்சு தான் படிக்கணும், வேற எந்த ஆப்ஷனுமே இல்லை. இதை படிச்சு கொண்டிருக்கிறீங்களா? இதை படிக்கிற டைம்லயே எனர்ஜெட்டிக்ஸ்ல தொடங்கணும். எனர்ஜெட்டிக்ஸ தியரியை படிச்சு கேள்வி செய்யணும். எனர்ஜெட்டிக்ஸ் முடிச்சிட்டீங்களா? கேசஸ் போங்க. அது படிச்சு கொண்டிருக்கக்குள்ளேயே ரிவைஸ்ல போகணும். என்ன ஜென்ரல் ஜென்ரல் அங்கால calculation, gases, energetics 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 படிங்க. இங்கால இதை படிச்சு கொண்டிருக்கக்குள்ளையா அதுக்கப்புறம் கேசஸ் படிங்க, கிளியர் பண்ணுங்க, கேள்வியை செய்யுங்க, எடுங்க, கல்குலேஷன் போங்க, ஜென்ரல் போங்க. நீங்க இது தெரியாதண்டு யாருமே அழுது புலம்ப தேவையில்லை. ஏனண்டா எல்லா சேர்மாருமே பெரும்பாலான சேர்மார் ஆன்லைன் செய்யற சேர்மார் வீடியோ கொடுக்குறாங்க. அந்த வீடியோ வாங்குங்கன்னு பே பண்ணி தான் வாங்க வேண்டியிருக்கும். வாங்குங்க, வாங்கியிருந்து படிங்க. ஆனா உங்களுக்கு நான் என்ன பெஸ்ட் அட்வைஸ் பண்ணுவேன்டா, இதுக்குரிய ரிவிஷன் கிளாஸ் வாங்க, தியரி வாங்காதீங்க. என்ன ரிவிஷன் கிளாஸை வாங்கி அதை படிக்க தொடங்குங்க. அப்ப சிம்பிளா உங்களுக்கு விளங்கி கொண்டு போகும். பாடம் விளங்கி கேள்வி எப்படி விள வருதுன்னு விளங்கிடுமெண்டா இதெல்லாம் நத்திங்கா, இதெல்லாம் உங்களுக்கு நத்திங். சரி, அப்படியே ஓகானிக் வாங்க. ஓகானிக் படிக்க தொடங்கியிருப்பீங்க. பெரும்பாலான ஓகானிக் படிக்கக்குள்ள ஒரே ஒரு அட்வைஸ் தான் பண்ணுவேன், மாற்றீடு செய்து செய்து பழகுங்க. ஒவ்வொரு துணிலையும் மாற்றீடு செய்யுங்க. தியரியை உடைங்க, உடைச்சி அந்த இடத்துல கேள்வியை செய்யுங்க. பாஸ் பேப்பரை செய்யுங்க, மாற்றீடை செய்யுங்க, பாஸ் பேப்பரை செய்யுங்க, மாற்றீடை செய்யுங்க. எம்சிக்யூ மாற்றீடு, எம்சிக்யூ மாற்றீடு, உடைச்சி செஞ்சு பாருங்க. ஓகானிக் சிம்பிளா வரும். வந்துட்டா பிசிக்கலை பத்தி நீங்க கவலையே பட தேவையில்லை. எல்லாரும் பக்காவா படிச்சு எடுப்பீங்க. பிசிக்கல் பயப்படாம நீங்க படிப்பீங்க. என்ன அது கணக்கு பாடம். ஸோ அது நீங்க யோசிக்கவே தேவையில்லை. இது எல்லாம் கிளியர் பண்ணிட்டீங்க என்றா நீங்க அங்க போறதுக்கு உங்களுக்கு இன்னமும் மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு வருஷமும் ஒரு ரெண்டு மாசமோ மூணு மாசமோ தான் இருக்கும். அதுக்குள்ள இதெல்லாம் படிச்செடுக்கிறது பெரிய வேலையே இல்லை. மனசுல ஆசையை வையுங்க, நம்ம இங்க போகணும், தொண்ணூறு பிளஸ் இது மட்டும்தான் நம்மளோட டார்கெட்டா இருக்கணும். தொண்ணூறு பிளஸ் டார்கெட் பண்ணி படிச்சிட்டீங்கன்னா ஒன்று நீங்க தொண்ணூத்தி அஞ்சு எடுக்கலாம், இல்லாட்டி எண்பத்தஞ்சு எடுக்கலாம். இந்த ரேஞ்சுக்குள்ள மட்டும்தான் உங்களோட மார்க்ஸ் இருக்கும். இந்த ரேஞ்சுக்குள்ள மட்டும்தான் உங்களோட மார்க்ஸ் இருக்கும். தொண்ணூறு பிளஸ் டார்கெட் பண்ணா இதை ஏ டார்கெட் பண்றீங்கன்னு வைப்போம் எழுபத்தஞ்சு. ஒன்று உங்களோடது எண்பத்தி அஞ்சா எழுபத்தி எண்பதுன்னு எண்பதா இருக்கலாம், இல்லாட்டி எழுபதா மார்க்ஸ் மாறும். இந்த ரேஞ்சுக்குள்ள வர பார்க்கும். நம்மளோட டார்கெட்டி தான். டார்கெட்ல பிளஸோ மைனஸ் ஃபைவ் போட்டு பாருங்க. மேக்சிமம் இவ்வளவுதான் வாரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏக்கு யாருமே படிக்காதீங்க. படிக்கிறது எங்க படிங்க? தொண்ணூறுக்கு படிங்க. தொண்ணூறுக்கு படிச்சீங்கன்னா சிம்பிளா ஏ எல்லாமே தாண்டிடுவீங்க. ஏ எல்லாமே தாண்டிடுவீங்க. அதே மாதிரி கேள்வியை செஞ்சு தியரியை உடைச்சி ஒவ்வொரு ஒரு குட்டி குட்டி தியரியா பார்த்து அதுக்குரிய கேள்வியை செய்து பழகுங்க. சிம்பிளா நீங்க தொண்ணூறு மார்க்ஸ் எடுத்துக்கொண்டு போவீங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் ஒரு ஒரு யூனிட்டா இல்லாட்டி இன்ஓகானிக் எப்படி படிக்கிறேன்னு இதுல சொல்லியிருக்கிறேன்னு, ஓகானிக் எப்படி படிக்கிறேன்னு சொல்லுவேன். ஏன்னா நீங்க இன்னும் ஓகானிக் படிக்க தொடங்க இல்லை தானே. இன்ஓகானிக் என்ன சொன்னேன், துண்டு துண்டா உடைச்சி அதுக்குரிய கேள்விகளை செய்யுங்க என்று அதை ஃபாலோ பண்ணுங்க பிள்ளைகள். அதே மாதிரி அதோட பெக்ல போங்க, எனர்ஜெட்டிக்ஸ் கேசஸ் கால்குலேஷன் ஜென்ரல்னு போங்க. சிம்பிளா அதையும் பிடிச்சி கொள்ளுவீங்க. அதையும் பிடிச்சி கொண்டுட்டீங்கன்னா உங்களுக்கு கெமிஸ்ட்ரின்றது ஒரு பெரிய விடயமாவே இருக்காது. அதே மாதிரி பிசிக்ஸ் சார்கிட்ட கேளுங்க, பயாலஜி சார்கிட்ட கேளுங்க, இது எப்படி படிக்கிறேன்னு சார் மாறுற அட்வைஸுக்கு ஏற்ற மாதிரி படிங்க. நீங்க புதுசா ஒன்று கண்டுபிடிச்செல்லாம் போறதை விட அனுபவம் இருக்கிறார்கள் சொல்றத கேட்டுட்டீங்கன்னா ஒரு ஷார்ட் கட்டா இருக்கும், ஷார்ட் கட்டா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு காலம் போயிட்டு ஒன் இயர் இருக்குது. ஒன் இயர்ன்றது பெரிய டைம், பெரிய டைம். இதுக்குள்ள பிடிச்சிட்டீங்கன்னா கழுத்துல ஸ்டெதஸ்கோப் போடுவீங்க, இல்லாட்டி கழுத்துல தலையில கெப் போடுவீங்க, இன்ஜினியரான கெப்.
அப்படி இல்லை நீங்க இன்னமும் விளையாடித்தான் திருவீங்கன்னா கஷ்டப்பட்டு போயிடுவீங்க. சின்ன ரிசல்ட்ஸ் எடுக்க எல்லாம் நீங்க படிக்கையில நீங்க எல்லாருமே டாப் ரிசல்ட்ஸ் எடுக்க படிச்சார்கள். Nine A, eight A, six A, seven A, five A, two ஏன்னு மிக மிக பெரிய ஓ லெவல் ரிசல்ட்ஸ் எடுத்தார்கள். நீங்க நீங்க எல்லாருமே கெட்டிக்காரார்கள் சயின்ஸுக்கு வந்தார்கள். ஸோ கெட்டித்தனத்தை ஒரு நாளுமே விட்டுறாதீங்க. எல்லாருமே த்ரீ ஏ எடுக்கலாம், எல்லாருமே எடுக்கலாம். யாருமே தாழ்ந்தார்களும் இல்லை, ஆஹ் உயர்ந்தார்கள் தான் எல்லாருமே. உயர்ந்தார்கள் இல்லைன்னு இல்லை, எல்லாருமே உயர்ந்த பிள்ளைகள். ஸோ மேக்சிமம் டார்கெட் பண்ணி தொண்ணூறு மார்க்ஸுக்கு படிக்க பாருங்க.